சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. எனவே இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி வருகிற 5ஆம் தேதி நடக்கிற தேர்தலில் நம்முடைய
வருக.
வெற்றி பெற வைக்கணும் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களுடைய அன்பான உற்சாகமான இந்த இனிய ஒரு வரவேற்புக்கு நன்றி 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 என்று கூறி விடைபெறுகிறோம். நீட் தேர்வில தேர்வு பெறுகிறார். ஆனால் நான் அதிகமான அளவிற்கு முதல் மதிப்பெண் பெற்றிருக்கிறேன். ஆனால் நீட் தேர்வில நான் தேர்வு பெற முடியாத காரணத்தால் இந்த தற்கொலை செய்து கொண்டிருக்கிறேன் என்று அந்த பெண் எழுதி வைத்துவிட்டு இறந்திருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. ஆக இப்படி ஒரு கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கு கூட சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று நடந்திருக்கிறது. என்ன வழக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த நீட் தேர்வு பிரச்சனை பற்றி தான். 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஜனாதிபதி அவர்கள் நாம சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய தீர்மானம், அந்த மசோதா சட்டமன்றத்தில நீட் தேர்வுக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் விலக்கு அளிக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டு நாம் டெல்லிக்கு அனுப்பி வைத்திருந்தோம். டெல்லிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அந்த மசோதா என்ன ஆயிற்று என்று இதுவரை நமக்கெல்லாம் தெரியாமல் இருந்தது. ஆனால் 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஜனாதிபதி அவர்களால் நாம் சட்டமன்றத்தை நிறைவேற்றி அனுப்பி வைத்த அந்த தீர்மானத்தை திருப்பி அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அனுப்பி வைத்த அந்த தீர்மானத்தை பற்றி வாய் திறக்கல இந்த ஆட்சி. நியாயமா சட்டமன்றத்தில் அதை சொல்லி இருக்கணும், சட்டமன்றத்திலையும் சொல்லல. இதுல என்ன வேடிக்கைன்னு கேட்டீங்கன்னா, 4 மாசத்துக்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவின் சார்பில் தேர்தல் அறிக்கையில என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, மக்களிடத்துல எப்படியா ஏமாத்தி ஓட்டு வாங்கினதுக்காக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு நாங்கள் விலக்கு வாங்கி கொடுப்போம், அதற்காக போராடுவோம், வாதாடுவோம், நிச்சயமாக உறுதியாக செய்து கொடுப்போம் என்ற உறுதிமொழியை நாடாளுமன்றத்தை இப்ப 4 மாசத்துக்கு முன்னாடி நடந்த ஏப்ரல் மாசம் நடந்த தேர்தல் அறிக்கையில, நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையில அந்த உறுதிமொழியை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா 2 வருஷத்துக்கு முன்னாடியே அது ஜனாதிபதி திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது.